So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ரம்ஜான் ஸ்பெஷலாக நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் லோ ரேஞ்சஸில் இந்த ஹேங்கரில் வச்சுருந்தாங்க. ஸோ ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட் வெயிட்டாக இருக்குது. இது வந்து அந்த Jimmy Choo material, tissue material மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் நீங்கள் வந்து ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான கலெக்ஷன் இது. இந்த சாரீஸ்லாம் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது. எழுநூற்றி முப்பது ரூபாய் ரேஞ்சஸ்ங்க இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். இன்னும் வந்து உங்களுக்கு ஐநூறுரூபா ரேஞ்சஸ்லேயும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டி. இதில் பாருங்கள், டிசைன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ இது ரன்னிங் ப்ளவுஸ் தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சீனி கல் மாதிரி இது நல்லா அழ அழகான ஒரு கல் டிசைன் தான், லைட் வெயிட்டில் இருக்குது. ஸோ இது ஒரு கலர், இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் இந்த பாருங்கள், மயில் கழுத்து கலர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது டார்க் வயலட்டில் க்ரீனு, ப்ளூ. ஸோ இந்த மெட்டீரியல் வேறு. இது உங்களுக்கு கொஞ்சம் ஷிஃபான் மெட்டீரியல், ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு எழுநூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ அதுக்கப்புறம் அந்த பூனம் டிசைன்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரி இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பூனம் சாரீஸ் பிடிச்சவங்க இந்த மாதிரி நீங்கள் எடுக்கலாம். லைட் ஸ்டோன் ஒர்க்ஸோட ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு தான். ஸோ இதெல்லாம் ஒரு பேட்டர்ன். இதில் ஒரு கலர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அக்கா இது ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஆ இது ப்ளவுஸு. ஆ சாரி ஃபுல்லாக வரக்கூடிய பாட்டம் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. இது முந்தானை. ஓகேக்கா. ஆ ஓகே. ஸோ அந்த மாதிரி பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சீனி கழுவக்கோட பூனம் ஸ்டஃப்பில் வந்துடுது. ப்ளைனாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இது வந்து ப்ளைன் பேஸில் வந்துடுது. ஸோ இந்த ஸ்டஃப் வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லாத இதுவா? இந்த ஸ்டஃப் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ஸோ இது ஒரு மெட்டீரியல், அது ஒரு மெட்டீரியல். ஸோ இதை ஜிம்மி ஜூன்னு சொல்லுவாங்கள்ல, ஜிம்மி ஜூ மெட்டீரியல் செவன் தேர்ட்டிக்கு சித்தாரா சாரி. ஸோ அதில் கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த கலரும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ டார்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ பாருங்கள், இது நம்ம டார்க்காக இருக்குது. இது ஐநூறுரூவா ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு தான்.
திக்கான பேஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க், பூனம்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன். இது வந்து கிரேப்லேயே வந்திருக்கு பாருங்கள், பீட்ஸ் ஒர்க் கலெக்ஷன்ஸோட. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் ஆஃப் நாச்சியாஸ்ங்க. இது உங்களுக்கு என்ன ரேட்டு? நான் ரேட் டேக் தாங்க தேடிட்டு இருக்கேன். இது என்ன ரேட்டு? ஸோ ஐநூற்றி அறுபத்தஞ்சு இருக்கக்கூடிய வெரைட்டி. இல்லை இல்லை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து வந்து அதிலே வந்து கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சஸில் அழகான ஒரு ப்ளூ கான்செப்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
பாப்பா எந்திரி பாப்பா.
ஸோ திக்கான பேஸில் தான் இருக்குது இந்த கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த சாரீ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி காமிங்க.
ஆ ஓப்பன் பண்ணி காட்டுங்க.
ஆமா, நீங்க வந்தீங்கன்னா எங்க வியாபாரம் பெருமில்ல, எங்களை கேள்வி கேட்பார்ல. நான் மட்டுமா வரேன், என்னைய மட்டும்தான் சொல்லுவீங்க. எல்லாத்தையும் தான் சொல்லுவேன், யார் வந்தாலும் சொல்லுவேன் நான். உங்க வீடியோவா?
ஆமாக்கா. ஸோ இந்த பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.
பிளவுஸ் இதுல ஜாயிண்ட்டுக்கா?
என்னது
எந்த சேலையை எடுத்துட்டு வந்து உழைக்கவே முடியல.
இது? நாட்டா ப்ளவுஸா?
ஆமா, இது உடனே ஒத்தையா ஒத்தையா உழ.
ஸோ ப்ளவுஸ் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
இந்த பிளவுஸ் பிளவுஸ் கொண்டாங்க,
ஓகேக்கா. ம் ஓகே. ஸோ சாரியோட வியூ பார்த்துக்கோங்க. ஓகேக்கா.
அது வரைக்கும் தான்.
ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸ் தனியாக அட்டாச் பண்ணியிருக்காங்க.
என்ன ரேட்டு?
ரன்னிங் ப்ளவுஸு அற அறுநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
கைக்கு ரெண்டு கை
ஸோ ரெண்டு கைக்கும் வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு கைக்கு ஒருக்கும் முதுகு.
முதுகுக்கு ஒர்க்கை காட்டுங்க. இதுவும் பிங்க்குன்னு தான் இருந்துச்சு.
ஆ.
ம் ஓகே.
வேற வேற டிசைன்ல இருக்கு.
ஸோ நம்ம பார்த்ததுலேயே வந்து இந்த பிங்க் இருக்குது பாருங்கள். ஸோ வேறு வேறு டிசைனில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ், ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயே லைட் ஒர்க் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததுல இது ஒரு கலர் பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.